வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு ஊட்ட ஏற்றிய கொடி காய்கறி மண்கலவை தயாரிக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போட எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி தயாரிக்கலாம். சிறப்பாக இருக்குங்க. நல்லா கொடி காய்கறிலாம் நல்லா தெரசாக வளரும், நல்லா மகசூல் கொடுக்கும். நல்லா கொடியெல்லாம் படர்ந்து நிறையா பூ எடுத்து பிஞ்சு வச்சு பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் இல்லாமல் வளருங்க. அது எப்படி தயாரிக்கலாம் பார்க்கலாம். நல்லா ஊட்ட ஏற்றி சத்துந்த மண்கலவைங்க. வாங்க பார்க்கலாம். அது நீங்களும் பண்ணி செஞ்சு கொடி காய்கறி வச்சு எப்படி வளருதுன்னு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க போகலாம்.
இது போல் உங்கள் மாடி தோட்டத்துலேயும் அதிக காய்கறிகள் காய்க்கணுன்னா இந்த மண்கலவை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த அளவு மகசூல் எடுக்க முடியும், எப்படி மண்கலவை கலந்தான்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ காய்கறிகள் கொத்து கொத்தாக இருக்குன்னு. உங்கள் மாடி தோட்டமும் செழித்து வளரணும், நிறைய அறுவடை எடுக்கணுன்றவங்க இந்த மண்கலவை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களாலே தெரிஞ்சுக்கிட்டு செய்ய முடியுங்க. கொடி காய்கறிகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற மண் கலவை தாங்க முக்கியம். நம்ம ஆரம்பமாக எந்த அளவு மண் கலவை சேர்க்குறோமோ அதை பொறுத்து தாங்க செடியோட க்ரோத் நல்லா வளரும். செடி எந்த அளவு க்ரோத்தாக நல்லா வளருதோ அந்த அளவுக்கு நம்ம மகசூலும் எதிர்பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஊட்டேத்திய மண்கலவை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களுங்க. ஒரு பாண்டு தொ மண்புழு உரங்க. இங்கே பாருங்க, அரை கிலோ கலவை புண்ணாக்கு, மூணு கிலோ ஆட்டு உரம், ரெண்டு கைப்பிடி போன் மீலு, வீட்டில் மிஞ்சின டீத்தூள் தூள், அடுத்து அஞ்சு வகையான உயிர் உரங்கள், முட்டை ஓடு, ரெண்டு ரெண்டு பாண்டு கொக்கோ பிட்டுங்க, ஒரு பாண்டு தொழு உரம், ரெண்டு பாண்டு மண்ணுங்க. இதுதாங்க தேவையான பொருட்கள். இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா நல்லா சிறப்பாக வருங்க. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுதாங்க, இவ்வளோ தான் போடணும். ரெண்டு பாண்டு மண் எடுத்தீங்கன்னா ரெண்டு பாண்டு கொக்கோ பிட்டு, ஒரு பாண்டு ம மண்புழு உரம், ஒரு பாண்டு ஆட்டு மூணு கிலோ ஆட்டு உரம், ஒரு பாண்டு தொழு உரம், இது போடணும். அடுத்து இதுகெல்லாம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக வரும். இது அரை கிலோ, இது ஒரு ரெண்டு கைப்பிடி
எதோ அரை கிலோப்பா?
கலவை புண்ணாக்கு அரை கிலோ, போன் மீல் ரெண்டு,
கலவை புண்ணாக்கில் என்னென்ன கலந்துருக்குன்னு இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எள்ளு
அதோட பெனிஃபிட்டும் அதில் இருக்குது.
வேப்ப புண்ணாக்குங்க, ஆட்டு புண் கடலை புண்ணாக்கு, இழுப்ப புண்ணாக்கு, ஆமணக்கு, புங்கன், இந்த அஞ்சு புண்ணாக்கும் கலந்துருக்கோம். இது ரெண்டு கைப்பிடிங்க. வேப்ப புண்ணாக்கு ரெண்டு கைப்பிடி.
போன்வில்
அடுத்து இது
வேப்ப புண்ணாக்கு ரெண்டு கைப்பிடி, போன்வில் ரெண்டு கைப்பிடி.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கைப்பிடி. இது ரெண்டு கைப்பிடிங்க, உயிர் ஒரு ரெண்டு கைப்பிடி. முட்டை க ஓடு தூள்
ஓடு உங்கள்கிட்ட எந்த அளவு இருக்கோ அதை அவ எல்லாமே கலந்துக்கலாம். அதில் கால்சியம் சத்து நிறையவே இருக்குங்க.
நம்ம செடிகளுக்கு சிறந்த சத்துங்க. இதை எப்படி தயாரிக்கலாம் பார்க்கலாம். அடுத்து தயாரிக்கிற முறைங்க, வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னொன்று, மக்கும் உரமாக நம்மகிட்ட காய்ந்த இலைத்தழைகளோ இலைத்தழைகள் கிடைக்காத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கை போட்டுக்கலாங்க.
கரும்பு சக்கை
அதுவும் நல்லா நீங்கள் வ செடி வளர வளர அது மக்கி கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான
நாங்கள் இதுதாங்க இப்போ யூஸ் பண்ணுறோம் எங்கள் தோட்டத்துக்கு. அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்க, நல்லா பயன் இருக்குங்க.
கரும்பு சக்கையை என்னை எப்படி பயன்படுத்தணும்னு
மண்ணும் கொஞ்சமாக பிடிக்கும், மாடியும் வெயிட் ஏறாது, நம்மளுக்கு நல்லா சத்தும் கிடைக்கும், சிறப்பாகவும் செய்யலாம், டேமேஜ் இல்லாமல் செய்யலாம், மாடியும் பாதுகாக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கொட்டி கலந்துக்கலாம்.
நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எது எது எந்த அளவில் கரும்பு சக்கை எந்த எப்போ சேர்க்கலான்றதெல்லாம் தெரிய முடியும்.
ஆண்டு மணல் கொட்டிக்கலாங்க. நம்ம தோட்டத்து மணல் தான். ஆனால் தோட்டத்து மண் செம்மண்ங்க, நல்லா ரெட்டிஸாக இருக்கா. இதோட என்னென்ன கலக்கணும் பார்த்து க கொட்டி கலப்போம்.
ரெண்டு பாண்டு அளவு கரெக்டாகவே போடுங்க.
இப்போ இதை கொட்டிக்கலாம். இன்னும் ஒரு பாண்டு, இன்னும் ஒரு பாண்டு கொட்டுறோம், இன்னும் ஒரு பாண்டு கொட்டிக்கலாம், ஒரு பாண்டு கொட்டிக்கலாம். செடிகளுக்கு சூடு இல்லாமல் ஹீட்டும் இல்லாமல் நம்ம செடி சிறப்பாக வளரும். இப்போ அதையும் கொட்டிக்கலாம்.
தொழு உரம் பார்த்திங்கன்னா பைய பைய சத்துக்களை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மண்புழு உரம் உடனே சத்துக்களை எடுத்து கொடுக்கும். உடனே செடி வளர்கிறதுக்காக மண்புழு உரமும்
இப்போ நம்ம மண்புழு உரம் போட போகிறோம்.
செடிகளுக்கு பைய தேவையான சத்துக்களை கொடுக்கறதுக்காக தொழு உரமும் சேர்க்குறோம். கலவை புண்ணாக்களை பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து இருக்குது, பூச்சி தாக்குதல்ட்டியாகவும் செயல்படும்.
பூச்சி வெள்ளி இருக்கு.
அதனால் கலவை புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மண்புழு உரம் கொட்டிக்கலாம்.
இது ஒரு பாண்டுங்க. ஆட்டு உரம்.
அடுத்து ஆட்டு உரங்க. இது ரொம்ப நுண்ணூட்டச்சத்து அதிகமாகவே இருக்குங்க.
இது ஃபுல்லாக பண்ணுமா?
ஆமாம், அரை கிலோ போட்டலாம். இப்போ இரநூறு இருபது லிட்டர் பேரலுக்கு மட்டும் போடுறீங்கன்னா நூறு போட்டால் போதும். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குன்றதுனால அரை கிலோ கல கலவை புண்ணாக்குங்க.
இது எப்படி தயாரிக்கணும் வீடியோ இருக்கும், போய் பார்த்துக்கோங்க, நீங்களும் பார்த்து செஞ்சுக்கலாம்.
இந்த அளவு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடிகள் நல்ல வளர்ச்சி அடையுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போன்வில், அது ஒரு ரெண்டு கைப்பிடி.
அவ்வளோதாங்க.
அடுத்து வீட்டில் வேஸ்ட்டான டீ தூளில் போட்டுக்குருவோம்.
இது எவ்வளோ பண்ணும்?
ஒரு ரெண்டு கைப்பிடி போடு, மித்த செடிகளுக்கு போட்டுக்கலாம்.
நல்லா நம்ம இது பண்ணதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வேப்ப முன்ன ஆ ரெண்டு கைப்பிடி போடு.
எத்தனை போடணுமா பாதி போடணுமா?
வேப்ப புண்ணாக்கு ஒரு ரெண்டு கைப்பிடிங்க.
ஏன்னா நாங்கள் கலவை புண்ணாக்கெல்லாம் வேற போட்டிருக்கோங்க.
புண்ணாக்கு போடாதவங்க மூணு கைப்பிடியாக போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து வேப்ப புண்ணாக்குலையும் கலவை புண்ணாக்குலையும் வேப்ப புண்ணாக்கு சேர்ந்துருக்கு, அதனால் ரெண்டு கைப்பிடி தான் எடுத்துக்கணும்.
ஏன்னா ரொம்ப சேர்த்தா ஹீட் ஃபார்ம் ஆகுங்க.
வேப்ப புண்ணாக்கு ரொம்ப முக்கியங்க. உயிர் உரங்கள் சேர்க்குறீங்களோ இல்லையோ, வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இப்போ உயிர் உரம் இது ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கலாம். ரெண்டு தான் போடணும்.
ஆமாம், ரெண்டு கைப்பிடி போட்டுக்கோ.
இது ஒரு ரெண்டு கைப்பிடி.
முட்டை ஓடு எந்த அளவு இருக்கோ அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அது வந்து கால்சியம் சத்து ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி கூட போடு.
எத்தனை போடணும்?
அது வந்து கூட்டுறதுனால தப்பே இல்லை. இப்போ எல்லாம் போட்டாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கணும்.
இப்போ நம்மகிட்ட போட போகிறோம். நல்லா ஒன்று சொன்னாப்புல எங்கேயும் குறை இல்லாமல் எல்லா பக்கமும் உரம் கலக்கிற மாதிரி கலந்துக்கணுங்க. அப்போதான் எல்லா சைடும் நம்மளுக்கு செடிகள் சூப்பர் சத்து வந்து செடிகள் சிறப்பாக வளரும். நம்ம சிறப்பாக அறுவடை எடுக்கலாம், சிறப்பாக மகசூல் எதிர்பார்க்கலாம்.
நல்லா ஒன்று சே சொல்லு.
நல்லா சிறப்பாக கலந்துருக்கேன். நான் கலந்தனாலும் சிறப்பாக வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்பயும் நம்ம தான் கலப்போம். எங்கள் மாடி தோட்டத்தில் மண் கலவை கலக்கிறது, செடி ஊன்றது, விதை போடுறதெல்லாம் நான் தாங்க.
எப்போயும்
சின்ன சின்ன வேலை தான் எங்கள் அம்மா பார்ப்பாங்க. பார்த்தீங்களா? அப்படியே நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்கு.
மண்ணை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு சாஃப்ட்டு தன்மையாக இருக்கும்.
இந்தா பிடிச்சா இப்படி பிடிக்கும், அப்படியே விட்டா உதிர்ந்துடும்.
அந்த அளவு இருக்கிறதாங்க. வெயிட்டும் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு எந்த அளவு வெயிட் இல்லாமல் நம்ம மண்
புட்டு எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருக்குங்க.
மண்கலவை எந்த அளவு வெயிட்லெஸ்ஸாக கலக்கிறோமோ அது நம்ம மாடிக்கு ரொம்ப நல்லதுங்க.
மாடிக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லதுங்க. வீடு இருந்தாதான் நம்ம தோட்டம் போட முடியும்.
எந்த அளவு மாடி தோட்டத்தை பார்க்குறோமோ அந்த அளவு நம்ம வீட்டையும் பாதுகாத்து வச்சுக்கிறணும். இது பார்த்திங்கன்னா கொக்கோபீட் அதிக அளவில் இருக்கிறதுனால ஈரத்தையும் தக்க வச்சுக்கணும்.
ரெண்டு பாண்டு கொக்கோபீட்டு, ரெண்டு பாண்டு மண், மித்தெல்லாம் ஒரு ஒரு பாண்டு ஒரு ஒரு கைப்பிடி, ரெண்டு ரெண்டு கைப்பிடி, மூணு மூணு கிலோ அவ்வளோதாங்க போட்டிருக்கோம். அரை கிலோ அவ்வளோதான் போட்டிருக்கோம். கொக்கோபீட்டும் மண்ணும் சரிசமாக எடுத்திருக்கோம். மண்புழு உரம் ஒரு பாண்டு எடுத்திருக்கோம். ஆட்டு உரம் மூணு கிலோ எடுத்திருக்கோம். கலவை புண்ணாக்கு ரெண்டு அரை கிலோ எடுத்திருக்கோம். மித்தெல்லாம் ரெண்டு கைப்பிடி தாங்க போட்டோம். இதே சிறந்த நல்லா சத்து வரும், நல்லா அருமையாக செடி வரும், நல்லா செழிப்பாக வரும். மகசூலும் எதிர்பார்க்கலாம், சிறப்பாக இருக்கும். நம்ம அறுவடையும் பண்ணலாம். நிறையா பூ வைக்கும், பிஞ்சு வைக்கும், நோய் தாக்குதல் வராது, பூச்சி தாக்குதல் வராதுங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் எப்படி கொட்டுறது, முதல்ல என்ன செய்யணுன்றதை அதை பார்த்தேன்.
ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸிங் இருக்குது. அது என்ன ப்ராசஸிங் பார்க்கலாம் வாங்க, அதை போய் பார்க்கலாம்.
இதாங்க நம்ம இன்றைக்கி கொட்ட போகிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஹோல்ஸு ரெண்டு இருக்குங்க பாருங்கள். இதில் தண்ணி வெளியேறிடும். ஹோல்ஸு நீங்கள் முதல்ல தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி செக் பண்ணி பார்த்துக்குருவோம்.
தண்ணி போகாட்டி ஒரு ஊசியான ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு சுத்தியல் எடுத்து நடுவில் ஒரு ஹோல் போடுங்க. தண்ணி எங்கே நிற்கிதோ போட்டிங்கன்னா சூப்பராக போயிடும். இல்லாட்டி ட்ரில்லிங் இருந்தால் ட்ரில்லிங் போடுங்க. இல்லை சால்ட்ரிங் இருக்கும்ல, அதை வச்சு ஓட்டை போடலாங்க. நாங்கள் இல்லாட்டி சினுக்கறியை நல்லா பழுக்க வச்சு ஒரு குத்து குத்துட்டிங்கன்னா உள்ளே இறங்கிரும். நாங்கள் அந்த ஃப்ரிட்ஜில் தண்ணி இறங்கலாம், ஆணியை வச்சு ஓட்டை போட்டுட்டு அதுவும் தண்ணி சிறப்பாக இறங்கிருச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ப்ராசஸிங் இருக்குது, ரெண்டு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். உங்கள் ரெண்டு ப்ராசஸிங்னு, ஆனால் மூணாவது ப்ராசஸிங் அது. மூணு ப்ராசஸிங்.
ஃபஸ்ட்டு முதல்ல தண்ணியை ஊற்றி பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு நான் ஏற்கனவே ஊற்றி பார்த்துட்டேன், உங்களுக்காக தான் இப்போ இது பண்ணுறேன். பாருங்கள், தண்ணி எந்த அளவு கீழே ஜல்லுன்னு வந்துடணுங்க. பார்த்தீங்களா, தண்ணி உடனே நம்ம ஊற்றணும்.
தண்ணி வராட்டி செடி அழுகி போயிருங்க, வேற அழுகிறது வந்துடும்.
தண்ணி உள்ளே கொஞ்சம் கூட நிற்கவே கூடாது. தண்ணி நின்றுச்சுன்னா நீங்கள் ஹோல்ஸு போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கவே இல்லை. எந்த அளவு வேகமாக போகுதுன்றது உங்களுக்கு தெரியும்.
இந்த கீழே பாருங்க, ஈரம் வந்துடும்.
தண்ணி இருந்தால் உடனே வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நிற்காத அளவு நம்மளுக்கு இது பண்ணாதான் மழை பெஞ்சாலும் நம்ம ஊற்றுற தண்ணிகளும்
இந்த ஓட்டை தான் இன்னும் ரெண்டு வைக்கணுங்க.
இந்த ஓட்டையில் என்ன ஒரு சிரட்டையை வச்சு அடைச்சிக்கலாம்.
அது ரெண்டாவது ப்ராசஸிங். அடுத்து இன்னும் ஒரு ப்ராசஸிங் இருக்கு, அதுவும் பார்க்கலாம்.
சிரட்டையை இப்போ எடுத்துகிட்டு வந்துக்குருவோம்.
அமுக்குறேன்,
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிரட்டையை இப்படி வச்சு மண் வெளியே போகக்கூடாதுங்க.
ஏன்னா மண்ணும் வெளியே போகாதுங்க.
இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியும் போயிடும்.
இல்லாட்டி மண்ணை அடைச்சிருங்க.
மண் போய் வே மண் வேறு இதுக்கு இந்த கரும்பு சக்கை இதுகெல்லாம் போடுறதெல்லாம் போய் ஹோல்ஸ் அடைச்சிக்கிறோம். பார்த்திங்களா தண்ணி நல்லா போயிருச்சு. இப்போ இதை முதல்ல இங்கிட்டு இப்படி ஒன்று வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து இப்படி ஒன்று கவர் கவர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா இந்த இது வழியாக போயிடும். மண் அடைக்கூடாதுன்னா இது இருக்கா, இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அதிகம் இதாகாது. இப்படி இது பண்ணும்போது தண்ணியும் போய்க்கிறோம்.
இப்போ மூன்றாவது ப்ராசஸிங் பண்ண போகிறோம், கரும்பு சக்கை.
கரும்பு சக்கையை நல்லா ஒரு லேயராக ஒரு பெட்டு போல் நல்லா நிறையவே போடலாங்க. எந்த அளவு கரும்பு சக்கை போடுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு மக்கும் உரமாக செயல்படும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதாங்க. கரும்பு ஜூஸ் கடையில் போனால் அவங்க வேஸ்ட்டுன்னு குப்பையில் போட போக போகிறது தான். நீங்கள் கேட்டு
சொல்லி வச்சா நம்மளுக்கு எப்பயும் தருவாங்கங்க.
எப்பயுமே கிடைக்கும். நான் எல்லா ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு அடியிலையும் பார்த்திங்கன்னா கரும்பு சக்கை தாங்க போட்டிருக்கேன். ஃப்ரிட்ஜு பாக்ஸுக்கு அடியில் போடலாம். இது மாதிரி ஐம்பது லிட்ரு can, இதுங்க இருபது லிட்ரு can எல்லாத்துக்கும் அடியில் எல்லாம் க்ரோ பேக்ஸ்லேயுமே நல்லா சுருட்டி காய வச்சு அதுக்கு அடிகள்லையும் நம்ம போட்டு விடலாம்.
எங்கள் இதில் எல்லா இதுலேயும் இருக்குங்க, எல்லா பாட்டுலேயும்.
இந்த இது அளவுக்கு இங்கே ஃபுல்லாக போட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா
நம்மளுக்கு பெட்டு போட்டு படுக்கிற மாதிரி இது செடிக்கு பெட்டுங்க.
செடிக்கு பெட்டு நல்லா ஒரு லேயர் ஃபுல்லாக நல்லா ஒரு ஒரு அடி இன்ச் அளவு கூட போடலாங்க. ஏன்னா மண்ணு கொட்டும் போது ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இறங்கிரும். இதிலெல்லாம் ஃபுல்லாக தான் நான் லோடு ஏற்றி போட்டது. பாருங்கள், செடியெலாம் எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயுமே நான் அதாங்க போட்டிருக்கேன். செடிகள் நல்லாவே செழிப்பாக வளரும். இங்கே பாருங்கள், பொல்லங்காய் கொடியெலாம் இப்போ விதைகள் போட்டதால் நல்லாவே வளர ஆரம்பிச்சிருக்கு. காராமணி, புடலங்காய், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொடி உருளை எல்லாமே மேலே. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போடுவீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேயே அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு சரியாக வரும். அதில் இருந்தால் கத்திரி நாற்றும் போட்டு விட்ருக்கேன் ஓரமாக. அது எல்லாமே நல்லாவே வளருதுங்க. இதெல்லாம் கோழியை வர இது போலவே நீங்கள் போட்டிங்கனாலும் உங்கள் செடிகளும் தோட்டமும் செழிப்பாக வளருங்க. இந்த மண்கலவையை யூஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மி, மாடிக்கு வெயிட்டும் ஏறாது. மண் கலந்த கலவையை நம்ம கொட்டியாச்சுங்க. ஃபுல்லாக நிரப்பலாங்க.
கொட்டியாச்சுடா, கொட்டிட்டோம்.
சரி கொட்டிட்டேன்.
ஏன் சொன்னா நீனும் சேருதே.
சரி பண்ணி நான் சேரல பண்ணி தான்ப்பா சேர்றேன். நான் வெறும் உனக்கு ஃபோட்டோகிராஃபரை மட்டும் வீடியோ கிராஃபி மட்டும் பண்ணுறேன்னு வச்சுக்கிறோம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஆ அள்ளி எல்லாத்தையும் கொட்டி விடுப்பா. கொஞ்சம் வேலை வாங்குவோம் அவரை. அவர் தான் வேலை பார்க்குறேன், ஆனால் நம்ம பங்குக்கு கொஞ்சம் வேலை வாங்கணும்ல.
வெட்டி ஆஃபீஸ்லாம் பேசுறாங்கடா.
ரெண்டாவது பாட்டு கொட்டிக்காச்சு. இப்போ மூணாவது பாட்டு கொட்டுதுங்க. மொத்தம் எத்தனை பாட்டு கொட்டுறோன்றதை பார்த்துக்கோங்க. அந்த அளவு ஃப்ரிட்ஜு எவ்வளோ பெருசு, எந்த அளவு காய்கறிகள் போடலாம், வேறு எந்த அளவு படர்ந்து போகும்னு தெரியும்.
காய்கறியும் போடலாம், கிழங்கும் போடலாம், எல்லாம் போடலாம்.
பழச்செடிகள், வாழைத்தண்டு, வாழை மரம், முருங்கை மரம் கூட அதில் வைக்கலாங்க. மரக்கன்றுகளும்.
ஆனா இப்ப நம்ம கொடி காய்கறி தாங்க இப்ப வைக்க போறோம். அதுக்கு தான் மண்கலவை தயாரிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜு ஆறு பாக்ஸ் பிடிக்கும் போல. இதாங்க கடைசி டப்பா. இப்போ எல்லாம் சரி சரிசமமாக ஆக்கிக்கலாம். நல்லா கொதிக்குதுங்க மண்ணு. வெயில் போட்டு மண்டையை உழக்குது. இன்னும் ஒரு அஞ்சு டப்பா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு டப்பா பிடிக்கும் போலயேங்க. இப்போ ஆறு டப்பா தான் போட்டிருக்கோம். ஆனால் இன்னும் மண்ணு போடணும். இது அரை தான் வந்திருக்கு. இன்னும் முக்காது போடணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு டப்பா போடணும். இப்போ சும்மா நம்ம மூடி வச்சுருவோம். ஏன்னா மழை பெய்யுங்க, தண்ணி வேஸ்ட்டாக சத்துலாம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ மூடி வைக்கலாம். அது எப்படி பார்க்கலாம்.
இதை இப்படியே சரிசமமாக வச்சுக்கணுங்க. கரெக்டாக வராது, மூடிக்கலாங்க.
ஆ
இந்த தண்ணி வந்தாலும் அப்படியே கீழே போய் இங்கே போய்க்கிறோங்க.
ஏன்னா நம்ம மண்கலவை கலந்து வச்சுருக்கோம். மழை இதுக வந்தாலும் மழை தண்ணி உள்ளே போச்சுன்னு வைங்களேன், தண்ணி இது வெளியே சத்துக்கள் அம்போட்டு வெளியே போயிடும். அதனால் நம்ம மூடி வச்சுருப்போம். ஒரு அஞ்சு நாள் கழித்து நம்ம விதையோ இல்லை கிழங்குகளோ எதுனாலும் நட்டுக்கலாங்க.
ஏன்னா ஹீட் ஃபார்ம் ஆகுங்க. ரெண்டு நாள் கொஞ்சம் அஞ்சு நாள் வச்சோம்னா கொஞ்சம் செட் ஆகி மண் கூலிங் ஆகி டெம்பரேச்சர் நம்ம மாடித்தோட்ட டெம்பரேச்சர் கரெக்டாக வந்துடும். அதுக்கடுத்து உண்ணோம்னா நல்லா செடி வளரும். அடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி முடிச்சிடலாமா? இந்த வீ இந்த வீடியோ முடிக்க என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க எண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயன்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.
உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருங்க.
குறை நிறைகள் இருந்தாலும் அதுலேயும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்து பார்த்து சரி பண்ணிக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, கமெண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எல்லா வீடியோவும், அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். பாய் பாய், ஹாப்பி கார்டனிங். நன்றி, வணக்கம்.